என் பெயர் தர்மகிஷோர். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி
சிறிதெனினும்
சிறிதெனினும் ஞாலத்தினால் ஞாலத்தின் மா மாணப் பெரிது.
ஞாலத்தின் ம்.
கற்க கசடற கற்பவை கற்ப கற்றபின் நிற்க அதற்குத் தக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி.